இந்த எஸ்எஸ்கே இப்போ மிகப்பெரிய தப்பையே செஞ்சுட்டு இருக்கான். அதாவது நம்ம கௌதம் வந்துட்டு கம்பெனி தொடங்குறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அதுக்கு பணம் வந்து பார்த்தீங்கன்னா நெறைய தேவைப்படும் அப்படின்றதுனால, வேற வழியே இல்லாம இப்போ கொஞ்ச நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போலான்னு சொல்லிட்டு வந்து முடிவெடுத்து வேலைக்கு போறதுக்காக முயற்சி பண்ணாரு. ஆனா அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே இருந்துகிட்டு நம்ம கௌதம் கிட்ட இருந்து புடுங்கிக்கிட்டது மட்டும் இல்லாம, "நீ எங்க வேலைக்கு போனாலும் உன்னால போகவே முடியாது. அது எல்லாத்தையுமே நான் தடுத்துக்கிட்டே இருப்பேன்" அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி சுத்தி நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடத்த கத்துக் குடுக்குறான். அதுக்கப்புறம் தான் நம்ம கௌதம் முடிவெடுக்கிறது மட்டும் இல்லாம, அங்கேயே அதாவது எஸ்எஸ்கே நீ வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட டைரியில குறிச்சு வச்சுக்கோ. நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கே அதாவது இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிய தொடங்க போறேன். அப்படி தொடங்குறது மட்டும் இல்லாம முதல் இடத்துக்கு இன்னும் எண்ணி ஒரே மாசத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நான் கொண்டு வரப்போறேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு ஆவேசத்துல வந்து இப்போ அந்த எஸ்எஸ்கேவுக்கு சவால் விட்டுட்டு இங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு நிதானமா யோசிக்கும்போது தான் தெரிய வருது நம்ம கௌதம்க்கு. என்னடா இது நம்ம இப்படி வந்து சவால் விட்டுட்டு வந்துட்டோம். ஒரு மாசத்துக்குள்ள எப்புட்றா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய ஆள் ஆகுறது? ஒரு கம்பெனிய தொடங்கி அந்த கம்பெனி ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 1 மாசம் ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஆனா இந்த எஸ்எஸ்கேவோட தாட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இப்படி வந்து சொல்றான். உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவன் பெரிய ஆள் ஆயிடுவானோ? ச்ச ச்ச அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காது. அவன் அவன் பணம் வச்சுட்டே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மனச வந்து ஆறுதல் படுத்திட்டு இருக்காரு. ஆனா இப்போ நம்ம கௌதமுக்கு மோட்டிவேஷன் ஆகுற மாரி நம்ம இலக்கியா ஒரு விஷயத்த சொல்றது மட்டும் இல்லாம, கம்பெனிய தொடக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல ஒரு ஐடியாவையும் வந்து பார்த்தீங்கன்னா குடுத்துடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு ரொம்பவே எக்ஸைட்டோட வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் குடுக்க போறாரு. என்ன சர்ப்ரைஸா இருக்கும்? அது மட்டும் இல்லாம கம்பெனி ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கறதுக்கு ஐடியா வந்து கிடைச்சிருச்சோ? அப்படி இப்படின்ற மாரி வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா வந்த கௌதம் வந்துட்டு ரொம்பவே வெக்ஸ் ஆகி போய் பேசுனது மட்டும் இல்லாம, இந்த எஸ்எஸ்கே பண்ணது எல்லாத்தையுமே சொன்னதுக்கு அப்புறமா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாரு. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு என்ன சொல்றீங்க கௌதம்? அப்படி இப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா சவால் விட்டதையும் சொல்றாங்க. இத கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிருது. ஆனா கௌதம் சொல்ற விஷயம், பணம் காசெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்களே ஒரு கம்பெனிய தொடங்கி நல்ல நிலைமைக்கு கொண்டு வரதுக்கே ஒரு மாசம் பத்தாது இலக்கியா. ஆனா நான் ஒரு மாசத்துக்குள்ள எப்படி வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துக்கு வருவேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணேன். அதாவது அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சவால் விட்டேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, என்ன பேசிட்டு இருக்கீங்க கௌதம் நீங்க? உங்களோட டேலண்ட்டுக்கு நீங்க ஒரு மாசம் இல்ல, ஒரே நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மிகப்பெரிய ஆளாயிரலாம். ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை பணம் தான். அதாவது இப்போ கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெறைய வரும்ல. அந்த ஒரு கான்ட்ராக்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுங்க. முதல்ல ஒரு சின்ன விஷயத்துலருந்து தான் நம்ம பெருசாக முடியும். நம்ம ஆரம்பத்தில வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனிய தொடங்கறதுக்கு, அதாவது ஒரு கம்பெனிய ரெஜிஸ்டர் பண்றதுக்கு என்ன வழியோ அத பார்ப்போம். நம்ம கிட்ட இருக்கிற பணத்த வச்சு கம்பெனிய ரெஜிஸ்டர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம இலக்கியா இருந்துட்டு நல்ல ஒரு பிளான குடுத்து, இப்போ கம்பெனிய வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டரும் பண்ணிடுறாங்க. கம்பெனிய அழகா வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியும் தொடங்கிடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன நடந்தாலும் சரி, இலக்கியா மோட்டிவேட் பண்ணி ஒரு கம்பெனிய இப்போ தொடங்கி வச்சுட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.